ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் ஆவணி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் 17ஆம் தேதி அன்றைக்கி ஆரம்பிக்குது. செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு மாறுறாரு சூரிய பகவான். ஸோ சிம்மத்தில் பிரயாணம் பண்ணுற நாட்கள் தான் ஆவணி மாதமாக வந்து நம்மளுக்கு பார்க்கப்படுது. ஸோ சிம்மம் அப்படிங்கிறது நம்மளுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட ராசி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக தனுசுலேருந்து சிம்மம் அப்படிங்கிறது வந்து கேந்திர திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான இடத்தில், திரிகோணத்தில் இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ராசி தான் வந்து சிம்ம ராசி. ஆமாம், கரெக்டாக வந்து தனுசுக்கு 9ஆம் வீடாக வந்து சிம்மம் பார்க்கப்படுது. ஸோ நிறையா புண்ணியங்களை வந்து பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது இல்லையா? உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய புண்ணியங்கள் இருக்குது. உங்களுடைய ஃபேமிலியில் இதுக்கு முன்னாடி உங்களுக்காக நிறைய புண்ணியம் சேர்த்து வச்சுருக்காங்க உங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னா, அந்த புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு பார்க்கப்படுது. அதே மாதிரி நிறையா நல்ல நல்ல கைடன்ஸு கேட்கக்கூடிய ஒரு மாதமாகவும், நிறையா பேருக்கு நல்லது சொல்லக்கூடிய ஒரு மாதமாகவும், ஸோ ஆக மொத்தத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உத்தமமான ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுது. எதனாலனா 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் வீட்டுக்கே வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ 9ஆம் வீடு அப்படிங்கிறது வந்து நான் அந்த புண்ணியம் அப்படின்னு சொல்கிறதுனால சொல்கிறேன். அந்த 9ஆம் வீட்டுடைய பேர் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு ஒரு இடம் உண்டு. 5ஆம் வீட்டுக்கு தான் அது இருக்குது. பட் ஆனால் இன்னொரு சாஸ்திர ரீதியாக பார்க்கும்போது 9ஆம் வீட்டுக்கும் அந்த அந்த ஒரு பாவம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி பித்ருஸ்தானம் அப்படிங்கிறது இருக்குது, ஆன்மீக ஸ்தானம் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இடமா அந்த சிம்மம் பார்க்கப்படுது. ஸோ அந்த பாசிட்டிவான இடத்துல அந்த வீட்டுடைய ஓனரே அந்த வீட்டுக்கு போகிறாரு அப்படின்றதுனால அந்த எல்லா பாசிட்டிவுமே அக்ரவேட் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ வாங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதத்தோட கிரக நிலைமைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேஷத்தில் யாரும் இல்லை, ரிஷபத்தில் குரு, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாறுறாரு. கடகத்தில் புதன், கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு புதன் வந்து மாறுறாரு செப்டம்பர் 1ஆம் தேதி. அடுத்து சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு ஆகஸ்ட் 27ஆம் தேதி அன்றைக்கி மாறுறாரு. அதை விட்டிங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, கும்பம், மகரம் இது மாதிரி எங்கேயுமே இல்லை. கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. இதுதான் வந்து இந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலைமைகள். ஸோ ஃபஸ்ட்டு மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டிலிருந்து 7ஆம் வீட்டுக்கு வந்து மாறுறாரு ஆகஸ்ட் 27ஆம் தேதி. ஸோ ஆகஸ்ட் 27ஆம் தேதி வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும்.
ஒரே பிரச்சனையாக போயிட்டுருக்கும். படிப்பில் நிறையா வந்து டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும், நிறையா டிஸ்ட்ராக்ஷன் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்துருப்பீங்க. உங்களுக்கு நவம்பர் மாதத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு படிக்கிறதுல நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு வந்து அமைச்சு தரும் அந்த செவ்வாய் பயிற்சி. ஸோ அடுத்தது வந்து வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வீட்டில் வந்து கேது இருக்கார் கரெக்டாக கன்னியில். பட் ஆனால் 10ஆம் அதிபதியாக பார்க்கக்கூடிய புத பகவான் இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு 8ல் பிரயாணம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பொதுவாக ரொம்ப டல்லாக இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி ஆடி மாதம் அப்படிங்கிறது. ஸோ ஆவணி மாதத்தில் வந்து அவரும் செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து கரெக்டாக உங்களுடைய 9ஆம் வீட்டுக்கே அவரும் வராரு. ஸோ 7ஆம் அதிபதியாக 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 9ஆம் வீட்டில் 9ஆம் அதிபதி கூடயே சேர்ந்து பிரயாணம் பண்ணுறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் ஒரு நல்ல பெரிய பெரிய லிங்க் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நல்ல விஷயத்தை நிறையா கேட்பீங்க, அவங்க மூலிமா நிறையா கைடன்ஸை வாங்கிப்பீங்க. ஸோ அதை நீங்களும் கேதர் பண்ணி அதை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஹியூஜ் லெவல் சக்ஸஸ்க்கு போவீங்க. Because 9ஆம் வீடு அப்படிங்கிறது குரு ஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம் அப்படின்னு இருக்குது. ஸோ அவங்களுடைய கைடன்ஸை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாலோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரமும் இருக்கப்படுது. கரெக்டாக அந்த மாதிரியான அலைன்மெண்ட்டும் இந்த மாதம் உங்களுக்கு வருதுன்றதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை நீங்கள் செய்கிற வேலை மூலியமாக உங்களுக்கு பணம் வருதோ வரலையோ, நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். பட் ஆனால் அனுபவம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அது உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து திருமணம். ஸோ கல்யாணம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் ஆகும். ஏன்னா 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு புதன் தான். அவர் கரெக்டாக 9ஆம் வீட்டுக்கு வராரு ஒன்று. அடுத்தது செவ்வாய் வந்து 7ஆம் வீட்டுக்கு போகிறாரு. அவருடைய 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிநாதனை பார்க்குறாரு. ஸோ இது எல்லாமே நல்ல அலைன்மெண்ட்டில் வருதுன்றதுனால உங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது பேச்சு வார்த்தையில் இவ்வளோ நாள் போயிட்டு இருந்திருக்கும், தட்டி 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 போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த மாதம் கரெக்டாக டக்குன்னு முடிஞ்சிடும். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருந்து நீங்கள் வந்து ஜாதகம் செட் ஆகலை அப்படின்னு கல்யாணம் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கரெக்டாக 7ஆம் வீட்டில் செவ்வாய் வராரு. ஸோ அந்த அலைன்மெண்ட்டும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அலைன்மெண்ட்டும் சேரும் போதும் உங்களுக்கு வந்து அந்த கல்யாணம்ன்ற பர்பஸ் ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து யாரையாவது லவ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். நீங்கள் யாரையாவது ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது டபுள் சைடாக மாறும். ஸோ இந்த மாதிரியான கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு எல்லாமே, லவ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது. அடுத்தது குழந்தை. ஸோ குழந்தை 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 6லேருந்து 7க்கு போகிறாரு. ஸோ இது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி செவ்வாயுடைய பயிற்சி 6லேருந்து 7க்கு போகிறாரு. ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி கேட்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். 6ஆம் வீட்டில் இவ்வளோ நாள் செவ்வாய் பிரயாணம் பண்ணிட்டு இருந்திருக்காருன்றதுனால அந்த குழந்தைன்ற பர்பஸில் நிறையா பிரச்சனைகள், நிறையா உபதிரவங்கள், இந்த மாதிரியான விஷயத்துலலாம் நெகட்டிவாக நீங்கள் நிறையா ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ கரெக்டாக 7ஆம் வீட்டுக்கு உங்களோட 5ஆம் அதிபதி போகிறாரு. அதே மாதிரி 7ஆம் அதிபதியும் வந்து கரெக்டாக 9ஆம் வீட்டில் இருக்கார். ஸோ இந்த மாதிரியான கரெக்டான அலைன்மெண்ட்லாம் வருதுன்றதுனால உங்களுக்கு குழந்தைன்ற விஷயம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். அடுத்தது குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தையினால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆல்மோஸ்ட் நீங்கள் உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நிறையா மனஸ்தாபத்துலேயோ இல்லை நிறையா பிரச்சனையோ, நிறையா அவங்கள நீங்கள் திட்டிருப்பீங்க, அடிச்சிருப்பீங்க சின்ன பசங்களாக இருந்தீங்கன்னா. இந்த மாதிரியான விஷயத்தில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துலேருந்து இது எல்லாமே நமக்கு சாதகமாக பாசிட்டிவாக வந்து மாறும். ஸோ இதுதான் வந்து குழந்தை சம்மந்தப்பட்டது. ஸோ ஓகே, இந்த மாதம் ஏதாவது பிரச்சனை இருக்கா தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் நம்மளுக்கு 6ஆம் வீட்டில் ஒரு வருஷம் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்காரு. ஸோ பொதுவாக இந்த குரு பயிற்சி வந்து நமக்கு சாதகமாக இல்லை, அன்ஃபேவரபுளாக தான் இருக்குது. பட் ஆனால் ஓகே, அந்த மற்ற இருக்கிற கிரகங்களுடைய பொசிஷனுக்கு தகுந்த மாதிரியான பலன் நமக்கு மாறி மாறி நல்ல தனமாக கொடுக்கும். இருந்தாலும் ராசிநாதன் 6ல் இருக்காருன்றதுனால உங்களுக்கு நிறையா வந்து ருணரோக சத்ருஸ்தானம்ங்கிறது ஆக்டிவேஷனில் இருந்திருக்கும். பொதுவாக இந்த வருஷம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்திருக்கும். இந்த மாதமும் அதே மாதிரி தான் இருக்கும். ஒன்றா கடன் வாங்குவீங்க, இல்லைனா ஏதாவது உங்களுக்கு வியாதி வந்திருக்கும், இல்லைனா ஏதாவது சத்ரு, அதாவது பிரச்சனை, எதிரிகள், இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸில் நீங்கள் மாறி மாறி இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சூரியன் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்காருன்றதுனால கொஞ்சம் அது வந்து அட்ஜஸ்ட் ஆகும், அது பெரிய லெவலில் பிரச்சனையாக கொடுக்காது. ஸோ இதுதான் வந்து இந்த ஆவணி மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது மகர ராசிக்கான பலனில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.